ஆ நீதான் தேவடா, நீதான் தேவா.
கொழும்புக்கு வந்தீங்க.
இல்லை தக்காளி போடுங்க. சிக்கன் பண்ண போகிறோம். இவரையும் என்னையும் பாருங்க. பத்தாதா? ஏதோ ஒன்று களவா வேண்ட போறான். அது என்னன்னு நான் இந்த வாயால சொல்ல மாட்டேன். சரியா? என்ன வேண்டீங்க?
அதாவது
2 கிலோ கோழி வேண்ட சொன்னான். காய்ச்சறதுக்கு சட்டி இல்லை. பட் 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 ஹெல்மெட் எடுத்தா, ஹெல்மெட் எடுத்தா.
ரெண்டு பேரும் ஒண்ணு செய்ய மாட்டாங்க.
சரியா இருப்புதுடா. இப்படியே சாப்பிடலாம் போல இருக்குல்ல. இந்த கொஞ்சம் சாப்பிடு. கீரி சம்பா சிக்கன் குழம்பு எப்படி சோப்பா இருக்குன்னு பாருங்க. இங்கால சிக்கன் வந்து பொரிக்கிறோம், நல்லெண்ணெயில தான் பொரிக்கிறோம். அப்படி அதில் நல்லா இருக்கு. பச்சில சமையல் இப்படிதான் பாரு. கொழும்புல வெலைக்கால் வைக்கவா இடக்கால் வைக்கவா?
ரெண்டு காலமே
ரெண்டு காலே வைப்போம்ப்பா.
இதுல அந்த என்ன நார்த் இந்தியன்ஸ் போடுவாங்க இந்த ஒண்ணு பொம் பிளாஸ்ட் மாதிரி
ஓ கொழும்பூரே வெக்கையா இருக்கு. அதான் கண்ணாடியும் போட்டுருக்கேன். நீ இரவிரவா கண்ணாடி போடணும் தானே, தெரியும் தானே.
இதேன் போடுறீங்க?
குளிரடா, இங்க வெயில் அடிக்குது. வெயிலே கண்ணாடி, அது காருகளையும் வெயில் அடிக்கும், காருகளையும் கண்ணாடி, வீட்டுக்குள்ளேயும் கண்ணாடி, எல்லா இடம் கண்ணாடி தான் போட்டு தெரியணும்.
கண்ணு என்று சொல்லுவாங்க.
பனி வந்தா அப்படித்தானே, விடியவுல பனியா இருக்கு, கொஞ்ச நேரத்துல வெயிலா இருக்கு. அப்ப எல்லா இடம் போட்டு தெரியணும். சரி, இன்றைக்கு வந்து நேற்று நாங்கள் கொழும்புலேருந்து வந்தாங்க.
ஏன் வந்து நீங்க கொழும்புல இருந்து வரையில யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு வந்த நீங்க?
நீதான் தேவடா, நீதான் தேவா. இவன் வந்து பஜ்ஜிலசா இருந்திருந்து ஆளு கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு இடையிடையில இப்படியான சீன்ஸ்கள் எல்லாம் எடுத்து தருவான் தெரியும். அப்போ யாழ்ப்பாணத்துல வந்து நாங்கள் இங்கே தான் தங்கி நிற்கிறோம். அப்போ பின்னேரம் தான் எங்களுக்கான அலுவல் இருக்குது. பின்னேரம் தான் கொஞ்சம் இடங்களுக்கு போகணும். அப்போ விடிய சும்மா தானே இருக்க போகிறோம்னுட்டு தனக்கு வந்து வாய் சேர்த்துட்டான். யாழ்ப்பாணத்து சாப்பாடு சாப்பிடாம இங்கேயே இருந்திருந்து கடையில் ஆர்டர் பண்ணி பான் கூட கடையில் தானேப்பா ஆர்டர் பண்ணுறாங்க.
சமைக்க போறது நான் தானே.
இரவு 8 மணிக்கு பசிக்குதுண்ட அண்ணாட்ட ஆர்டர் பண்ணி விட்டா பான் கொண்டு வந்து தருவார். பானும் முட்டையும் வந்து ஆர்டரில் வருது. வாழைப்பழத்தையும் கொண்டு வந்தார். சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கிறான் உடம்பு வச்சுட்டு. இன்றைக்கு ஒரு வாய்க்கு ருசியா இது இது 6 பேக்ஸ் சரியா?
இது
அவ
அண்ணா தம்பி மாதிரி இருக்கிறீங்க.
இருக்கலாம். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறோம்னா வந்து விடிய நிற்கிறதுக்கு சாப்பாடு வந்து கடையில் வேண்டுறதுக்கு நாங்களே வந்து செய்து சாப்பிட போறோம். சரியா? அது என்ன மாதிரி ஃபன்னாக இருக்க போறோம்னு பாருங்க. அதோட வாகனம் ஒன்று இல்லாமல் இருக்கு. நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துக்கு போயிடலாம். அது கொழும்பு வந்தாலே தான் சிக்கல். நாம் வரும் நினைச்சுனா அந்த ஆட்டோவிலேயே வந்திருக்கலாம் நேற்று நான் ரயில் பயணத்தோட என்ன. சரி, இப்போ என்ன நாங்கள் நிற்கிற வீடு பார்த்தீங்கன்னா இது ஒரு வீடு, தனி வீடு.
பசிக்குது.
இங்கால பின்னால் ஒரு வீடு, இங்கால ஒரு வீடு, இங்கால ஒரு வீடு, எல்லாம் வேற வேற வீடு.
எல்லாத்துக்கும் ஓனர் ஒரு ஆள் தான். ஓனர் ஒரு ஆள் தான் வாடகை விட்டுருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 6 வீடு கிடக்குதுலே. இன்றைக்கு வந்து எப்படியோ ஃபுட் சிட்டிக்கு போயிட்டு திங்ஸ் பண்ணுறோம், குக் பண்ணுறோம், பஜ்ஜிலஸ் குக்கிங்கை தெறிக்க விட்றோம்.
நாங்க சிக்கன் கறி,
என்ன சமைக்க போறீங்க அண்ணா? சிக்கனுக்கு வந்து ஒரு அரை கிலோ வெங்காயம் தாங்க. வெங்காயம் இருக்கா? அரை கிலோ வெங்காயம், ஒரு 1/4 கிலோ தக்காளி போடுங்க, 2 தேசிக்காய் போடுங்க. இதில் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி என்ன?
கத்திரிக்காய் பால் கறி போடுவோம்.
ம் நாங்களும் எடுத்து தரணும். ஓகே ஓகே,
பாத்து எடுத்து போடுங்க, முழுவோட எடுத்து போடாதீங்க.
இதுதான் தாங்க.
டேய் என்ன சும்மா அடிக்கிறீங்க? ஏதோ எடுத்து போடுங்கடா.
ஆனா கண்ணாடி போடல, என்ன கண்ணாடி போடல.
ஆ கண்ணாடி போட இருட்டா இருக்கு. என்னன்னு தான் கண்ணாடியை போட்டு கொண்டு திரிகிறாங்களோ தெரியல.
இல்ல, அவர் கண்ணாடி போடுறதால அவருக்கு ஒன்றும் தெரியலையா?
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அண்ணா என்ன இப்போ ரஜிச்சருக்கு 5 பேருக்கு சமைக்க போகிறோம்.
மிளகாத்தூள் இருக்கு.
5 பேருக்கு சமைக்க எங்களுக்கு எவ்வளோ முடியுதுன்ற இஞ்சி கணக்காக சொல்ல போகிறோம். இஞ்சி கணக்கா இலங்கை நாட்டு ரூபாய்ப்படி இதுக்கு எவ்வளோ முடிஞ்சு?
இலங்கை நாட்டு
இதுக்கு 770.
770 ரூபா.
70 ரூபா கொடுத்தது. அப்போ 700 ரூபா எடுத்துட்டு
70 ரூபா அப்புறம் பார்க்கக்கூடாது. சரி, மரக்கறி வேண்டி இருக்கிறோம். இதுக்கு வந்து 770 ரூபாய் முடிஞ்சிருக்கு. அடுத்ததாக வந்து கோழி வேண்ட போகணும். ஒரு பெரிய ஃபுட் சிட்டிக்கு தான் என்ன கூட்டி கொண்டு போறேன்னு இருந்தேன். கடைசியில் ஒரு சின்ன கடையில் முடிச்சு விட்டியே.
அங்க போய் என்ன முக்கியமான வாங்குறதுக்கே நான் அவ்வளோ தூரம் நடப்போம். அது 1.5 கிலோமீட்டர் நடக்கணும்.
பரவாயில்ல, எங்கட உடல்ல நான் கருதி பொடியும் பக்கத்துலேயே ஒரு இதை பிடிச்சிட்டா.
இல்ல உடல் நலம் கருதினா நடக்க விட்டுருக்கலாம்.
சிக்கன் வேண்ட போகிறோம்.
பூனைக்கறி பூனைக்கறி
வளர்க்கறதுக்கு
போட போறாங்க.
பூண்டு
இவன் சொல்றத பார்த்தா உண்மையா பூனைக்கறி வச்சிருவாங்களோன்னு அது பயந்து எலும்பு.
2 கிலோவா?
ஆமாண்ணா.
ஓ 2 கிலோ.
கோழியா பூனை இறைச்சி.
என்ன செய்கிறது, ஃப்ரெஷ்ஷான கோழி சாப்பிடுவோம்னு பார்த்தா கிடைக்கல. ஒரு முழு கோழி கொண்டு வேண்டி இருக்கிறோம். இதோட சேர்த்து என்ன ஒரு கால் பகுதி வருது. 5 பேருக்கு 2 கிலோ காணும், வடிவாக காணும்,
5 பேரு போதும்.
போதும். வேணாம், இவருக்கு காணும் ஒன்று பாருங்க. இவரை மாதிரி என்ன 2 பேருக்கு, இவரையும் என்னையும் பாருங்க.
உங்களுக்கு பத்தா இருந்தா இந்த அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான்.
பத்தாத ஐயோ. ரெக்கார்ட் பண்ணு, ரெக்கார்ட் பண்ணு. எங்க போற?
கடைக்கு போகிறேன்.
சமைக்கிற சாமான் எல்லாமே வேண்டியாச்சு. ஏதோ ஏதோ ஒன்று களவா வேண்ட போறான்.
தேங்காய் பால் வாங்கல.
அது என்னன்னு நான் இந்த வாயால சொல்ல மாட்டேன். சரியா?
தேங்காய் பால் மாதிரி இன்னும் வாங்கல சமையலுக்கு.
தனியே இருந்து இருந்து கெட்டு போயிட்டாடா. என்ன பொண்ணு தருவாங்க? சரிவா, நானும் நீ என்ன என்ன வேண்டான்னு பாப்பு அம்மாட்ட சொல்லி கொடுக்காம இல்ல.
தேங்காய் பால் மா இல்லாமல் சமைக்க இயலாது.
மம்மி சரியா கெட்டு போட்டா மம்மி. இந்த கடையில ஒன்று வேண்டி கொண்டு வருவான், அது என்னன்னு காட்டும். வேண்டாம் வேலை வேண்டாம் வேண்டாம்.
அல்ல நாய்க்கெல்லாம் தானே
என்ன வண்டேக்கப்பா?
தேங்காய் பால் ஏக்கா பொடி ஏக்கா.
வண்டேக்கப்பேட்டா? டே கோழிக்கறி சமைக்கிறக்கே என்ன வண்டேக்கப்?
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் சிங்களம் கதைக்கிறான் தெரியும்.
මම සිංහල පුළුවන්.
புழு புழு அங்கே சைனா தாப்புலாம்.
இது ஒன்று காணுமென்று நிற்கிறேன்.
தேங்காய் பால் தேவையில்லை, இயற்கை ருசி ஒன்று காட்டணும். சரி சரி, நீ வேண்டாம் வந்தது வேண்டாம்.
என்னண்டு இதுதான் நான் வாங்க வந்தேனா?
சரி வேண்டாம், நான் ரெக்கார்ட் பண்ணல.
இதுதான் நான் வாங்க வந்தேனா?
Record record record.
எவ்வளவு?
அந்த மாதிரி 90.
இல்லை வேண்டா, பிரச்சனை இல்லை, நான் ரெக்கார்ட் பண்ணல. வேண்டு வேண்டு அவன் கேட்குறா, கொடுங்க அக்கா, அக்கா கொடுங்க, பிரச்சனை இல்லை. எங்கட படியம் தான் அடிக்கடி வேண்ட வாரதை கொடுங்க. என்னடா வேண்டி, என்ன வேண்டி இருக்கிற? காட்டு காட்டு, என்ன வேண்டி இருக்கிற?
அதாவது
ரகசியமா ஏதோ வேண்டி இருக்கிறான்.
எவிடன்ஸ் என்ன போன்ல இருக்கு, இதால போகணும்,
இல்லை, நாங்கள் இதால வரையில, நாங்கள் வந்த வழியெல்லாம் போவோம், நாங்கள் வந்த வழியெல்லாம் போவோம்.
இதுதான் இதால போகலாம், இதால கொழும்பை சுத்தி காட்டுறோம்.
இவன் எங்களை கடத்தி கொண்டு போறான். சமையல் ஆரம்பம்.
இப்படித்தான் இங்கே கண்ணாடி கழட்ட மாட்டேன்.
அது வீட்டுக்குள்ளேயும் போட்டிருக்கணும். உனக்கு விளங்க இல்லடா, அந்த கண்ணாடி வேண்டியது போட்டிருக்கத்தாடு. இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜிலஸ் கிச்சன் எப்படியும் இப்படித்தான் இருக்கு. கீழே மட்டும் காட்டக்கூடாது. இப்போ சமைக்கிறக்காண்டி கொஞ்சம் ஒதுக்கி விட்டவன்.
குப்பையா இருந்தது சாப்பிடு இதெல்லாம் க்ளீன் பண்ணாங்க.
அனைத்தும் நகைச்சுவைக்கே சீரியஸாக எடுக்க வேண்டாம். தயவு செய்து அவன் அம்மா மட்டும் இது சீரியஸாக எடுக்க வேண்டாம். இப்போ இது சமைக்கிறதுக்கு சட்டி பானை இருக்காடா? இங்கே சின்ன சின்ன சட்டி பானையெல்லாம் வச்சுக்கிறான். அப்புறம் கழுவியெல்லாம் வச்சுக்கிறான். நாங்கள் வரைக்கும் எல்லாம் கறிகளோட கிடந்தது கழுவி இருக்கிறான் பொடியன். ரைஸ் குக்கரில் ஒன்றும் செய்யலாம். முதல்ல இந்த கோழியை கழுவிட்டு கொஞ்சம் தூள் உப்பு போட்டு வைப்போம். சரியோ? இங்கே வா.
அவ்வளோ காணாத போகிறோம்.
அவ்வளோ இருங்க, கீழே இருங்க.
பெரிய சட்டி இல்லையா? இருங்க வார்
கீழே இருக்க வாயில காதில் மட்டும்.
பச்சையா கொஞ்சம் சாப்பிடு.
அதில் ஒன்று தான் நல்லது.
ம்,
பொறுங்க, இதை கழுவி போட்டு
இதை கழுவ மாட்டேன். இதை கழுவி எடுக்கிற ஒரு வருஷமா.
செடிக்கு போய்
கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம், கொஞ்சம் கறி வைப்போம். கழுவுறதையும் காட்டணும். இங்கே வேறுங்க, இந்த சட்டி வானை வந்து பூ பூத்து போய் கிடாக்கு.
அது இது பாய்க்கிற சந்தர்ப்பமே குறைவு தானே.
அப்ப
என்ன சமையல் இல்லாட்டி அது மேல் வீடு பக்கத்து வீடு
பாருங்க, இங்கே விம்முக்கு இதெல்லாம் அப்படியே ஊத்துறாது. இது தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் அதை ஊத்துறாது. ஏட்டா இல்லை.
அப்படிதான் பேச்சுலர்ஸ், அதான் பேச்சுலர்ஸ்.
ம், ஏன் அவ்வளோத்தையும் ஊத்திட்டாடா, மிச்சம் என்னத்துல கழுவுறது?
இல்லை முடிஞ்சுது. இருந்தது கொஞ்சம்.
பொறு, இந்த கண்ணாடியை முதல்ல கழட்டி வைப்போம், ஒன்றும் தெரியல கன்றாவி.
அதான் அப்போ லைட் போட சொன்னீங்க.
அப்போ என்னன்றா அவங்களெல்லாம் 24 மணி நேரம் கண்ணாடியோட தெரியுறாங்க.
அது போலரைஸ் கிளாஸ், போலி கிளாஸ் இல்லை.
அது ஒரு வியாதி போல. என்ன 2 கிலோ கோழி வேண்ட சொன்னான், காய்ச்சறதுக்கு சட்டி இல்லை. மற்ற இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இது எங்கட வீடு, அங்கால பக்கத்து வீட்டு ஜன்னல். இதுல ரெண்டு பார்த்தா பக்கத்து வீட்டு நடக்கிற எல்லாம் தெரியும்.
ஒன்றுமே தெரியாத கேட்டேன் போட்டிருக்கு.
அதெல்லாம் தெரியக்கூடாதுன்னா அங்கே இப்படியான ஆட்கள் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க பாருங்க கருப்பா மூடி வச்சிருக்கிறான்.
சரி, இப்போ இதை வந்து நாங்கள் ரெண்டாக வந்து பிரிக்க போகிறோம். ஒன்றை வந்து கறி வைக்க போகிறோம், கொஞ்சத்தை வந்து பொரிப்போம். பொரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தசை உள்ளதாக எடுத்து பார்ப்போம். என்ன கழுவு இங்கே வா.
இவர் எப்படி தாங்க ஏதாவது சொன்ன மாட்டா எங்களை வேலை வாங்குவேன்.
சரி, தசையை மட்டும் எடுத்து போடும்.
நான் கண்ணை மாற போறேன்.
போ.
கண்ணை விரிக்கவே இல்லை ப்ரோ. 2 வாரம்
அறம் புறமா வேலையில் நடக்குது. அரேடா அரைச்சி முடிஞ்சுதா?
அரைச்சி முடிஞ்சு.
கொஞ்சம் சொன்னாங்க என்னென்ன செய்யணும் செய்யணும் டக்குன்னு.
இந்த கேமரா ஆன் பண்ணின அப்புறம் தான் இவன் வருவான். சரியா? தண்டை வீடியோ
எந்த வீடியோ பாருங்க அண்ணா கொஞ்சம் இது மாதிரி இருப்பாரு.
எந்த வீடியோ ரெண்டு பேரும்
இந்த இதை வெட்டு வெட்டு.
வெட்டு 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 வெட்டு.
ரெண்டு பேரும் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. கேமரா எடுத்தா வெட்டுவாங்க.
இது என்னென்ன நல்லெண்ணெயா?
நல்லது
நல்லெண்ணெயில் செய்து வாமா.
நல்ல நிலை செய்யுது.
நல்லெண்ணெய் இல்லையா? சரி, நீங்க வரல வாசமா இருக்கு. கையில வச்சு வெட்டுறா 5 பேர்.
வெட்டி காட்டுங்கண்ணா,
நான் வெட்டுறேன்.
இப்படி வச்சு
வெட்டுங்க.
இது கொஞ்சம் வெட்டுது இல்லை. கட்டிங் போட்டேங்கடா.
எனக்கு மொட்டை கத்தி.
இல்ல இல்ல,
அது
அதான் மட்டும் இல்லை
அதான் வெட்டு.
என்ன சொல்லுவாங்க, ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்கண்டிச்சா அவன
இதுக்கு காலில் சுளுக்கு.
இதெல்லாம் எங்க இருந்து எடுக்கிறீங்க?
மாதிரி.
ஆ
வாய்ப்பே இல்லை ராஜா.
பழைய யாரும் கதைப்பாங்கல்ல,
சரி, இவையில் வந்து வெட்டி தர்றீனமோ இல்லையோ, நான் சமைக்க தொடங்க போறேனா?
என்ன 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 கொண்டா
வெங்காயம் வெங்காயம் வேணும், வெங்காயம்.
அந்த கத்தி
இந்த கருவேப்பிலை ரொம்ப இது கல் இங்கே பொருட்கள் ஒன்றுமே இருக்காது, இருக்கிறத வச்சு ஏதாவது செய்யணும். நான் இப்போ சமைக்க தொடங்கின அப்புறம் தான் யோசிக்கிறேன், ஏன்டா அவங்களோட சமையலை தொடங்கினவன்ட்ட வேற கிடாக்கு. இந்த வெங்காயம் எல்லாம் வெட்டி, இங்கே இந்த வெங்காயம் எல்லாம் வெட்டி இருக்கு, ஆனால் ஒட்டு பிரியலை பாருங்க.
அதை நாங்க விரிக்கிறது தான்.
சரி, வெட்ட வெட்ட எல்லா பொருளையும் போடுவோம். கடு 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 கடுகுங்க.
கடுகு
பார்த்தீங்களா, சுத்தமான நல்லெண்ணெயில் இன்றைக்கு அஞ்சரை பட்டி அஞ்சரை பட்டின்னு சொல்லுவேன். இதான வேண்டிய அஞ்சரை பட்டி, பழைய பிஸ்கெட் பட்டிகளை ஏதோ ஏதோ எல்லாம் வேண்டி பேக்கெட்.
வெங்காயம் கூடி போச்சு போல.
ஓ, நல்ல வாசம் அடிக்குது.
இல்ல மிளகு தான்.
ஹெல்மெட் எடுத்தா, ஹெல்மெட் எடுத்தா.
கண்ணுக்கு வளர்ந்துருவோம் நான்.
காணுமா வெங்காயம் பண்ணது.
ஓ வெங்காயம் தானே
அவன் மிச்சமெல்லாம் எடுத்து வைக்கணும்.
என்ன புகைக்குதுடா.
இதில் வச்சு விடு.
அப்ப பொரியலுக்கு
போடு போடு, வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை போடு.
ஜி என்ன வெங்காயம் போட்டு வச்சுக்கிறீங்க ஜி?
அதான் அதான் பிரிச்சு போடு, அப்படி போடு, அள்ளி போடுறா, இதுக்குள்ள போடுறா. போடு போடு, எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் போடு. நல்லெண்ணெய் இல்லை சமைக்க ஒரு வாசம் ஒன்று அடிக்குதான்.
அப்பளுக்கு தான் சமைச்சு நல்ல சாப்பாடு.
பொறுங்க, முதல்ல அது பொரியட்டும்.
எல்லாம் எல்லாம் சேர்ந்து பொரியும் போடுற உனக்கு கறியை பேர் அந்த மாதிரி கறி ஒன்று பச்சை மிளகாய் போடு.
ஆகா
நெருப்பை கூட வைக்கக்கூடாது சரியா? இளம் நெருப்புல அப்படியோ
இளஞ்சூடு நெருப்பண்ணா என்னண்ணா இளஞ்சூடு என்ன
பொன்னிறமா வரும். இளஞ்சூடண்டா அது தண்ணியை தான் இளஞ்சூடன்றது. லோ ஃப்ளேம், இளம் நெருப்புல வந்து அப்படியே பொரியணும் சரியா? இப்போ எப்படி இருக்கு, பொரிஞ்ச அப்புறம் காட்டுவோம் சரியா? பாருங்க, சரியா இருப்புதுடா. டேய், இது என்னன்றா திறக்கிறா? டேய், இது என்னன்றா திறக்கிற?
சரணா சரணா
ரைட். இப்போ வந்து லைட்டாக பொரிஞ்சு வந்துட்டு இதுக்குள்ள வந்து உள்ளி
இதுல ஒருத்தர் வேற கட்ட போற புள்ள பாவம். ஒன்றுமே எனக்கு செய்ய தெரியாது.
இஞ்சி பேஸ்ட்.
ஒன்றுக்கு உதவாது, ஒன்றுமே
ஒன்றுக்கு உதவாது. சும்மா தண்டமா வீட்டுல படுத்துருக்கிறது, சமைச்சு போட்டா சாப்பிடுவாங்க.
பெரிய பிரயோஜனம் இல்லாத ஒரு
பிடிக்கிறதுக்கு தொண்டு கூட இல்லை. லைட்டாக இந்த கருவேப்பிலை ரொம்ப போடுவோம். வாசம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எப்படியோ சாப்பிடலாம் போல இருக்குல்ல?
எங்க
எப்படியோ சாப்பிடலாம் போல இருக்குல்ல? இந்த கொஞ்சம் சாப்பிடு.
என்ன
வாங்க.
அந்த சமைக்க இருமுறதுன்ற ஒரு டவுட் ஒன்றை கிரியேட் பண்ணுங்க. ஆனால் அப்படி இருமுறை சமையல் வந்து நல்லா வாரது நான் பார்த்துக்கிறேன்.
எது கொரோனா வந்து இருமிட்டு சமைச்சாலும் நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி வாசம் கொண்டு வருதா? இன்றைக்கு கொழும்புல வைக்கிற கோழிக்கறின்ற வாசம் யாழ்ப்பாணம் மட்டும் மணக்கும்.
தாண்டி போகாதோ, தாண்டி போகாதோ.
அங்கால கடை
அங்கால இந்தியாவுக்கு போயிடும். சரி, இது வதங்கிட்டு நல்ல வாசம் கொண்டு அடிக்குது. கொஞ்சம் தக்காளி வேண்டினாங்கள், தக்காளியையும் போடுவோம். ஒரு இனிப்பு சுவை கொண்டு வரும்.
வாங்கினதுக்காக போடுறீங்க என்ன?
வேண்டினாக்காண்டி தான் போடுறேன். போட்டு இதை அந்த பேஸ்ட்டாக வரணும்.
டூத்பேஸ்ட் எடுத்து
அவங்க வெளிநாட்டுல எல்லாம் பேஸ்ட்டாக இருக்குமாடா, பிடிச்சி அமர்த்தி விட்டா சரி.
டூத்பேஸ்ட் இல்லை.
இதையெல்லாம் போட்டால் இப்போ இது வந்து அந்த வெக்கைக்கு உருகி உருகி எல்லாம் வரும். சில பேர் யோசிப்பீங்க கோழிக்கறிக்கு எல்லாம் தக்காளி போடுறாண்டு. சில பேர் போடுவினோம், சில பேர் போட மாட்டினோம்.
எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் எல்லாம் போடுவோம்.
நாங்கள் சும்மா போடுறோம். இல்லை, ஒரு உரைப்போடு சேர்ந்து ஒரு இனிப்பு டேஸ்ட் ஒன்று வரும். தக்காளி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இவ்வளோ போட்டே சட்டி மூட்டிட்டு கோழி போட சட்டி முட்டி வலிய போத இதுக்குள்ளேயே அந்த கோழி வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டு நாங்கள் அதை போட்டு வதக்குவோம், பிரட்டி எடுக்கணும்.
இது என்ன சமைச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு தேவையான வேலைகள்லாம் போயிட்டு இங்கே அரிசியை வச்சு அரிசி எல்லாம் வச்சுட்டு
முதலாவதாக தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் வதங்கின எல்லாம் இதில் ஊறுற மாதிரி பிரட்டி எடுக்கணும்.
எடுத்துதான்
உனக்கு என்னப்பா
இந்த கோழியிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும்.
வாசம் வருது நைட்டு.
வாசம் வருதா? இந்த வாசத்திலே அரை கிலோ சோறு சாப்பிடணும் சரியா? இந்த சட்டிலேருந்து அப்படியே குழம்பு கொதிக்குது, வாசமே தூக்குது, அந்த மாதிரி இருக்கு. டேஸ்ட் பண்ணுறியா?
கொண்டாங்களா?
உப்பு போடையில் அது போதில் என்னன்னு டேஸ்ட் பண்ணி பேர் எப்படி இருக்கேன்டா. ரைட், அப்படியோ நக்கி பேர் அப்படி இருக்கு.
நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு,
அந்த மாதிரி
அந்த மாதிரி உரைக்குது. கடைசியா தேசி புளி விட ஓகே அவர் நினைக்கிறேன்.
அதான் உரைக்கோணும் உரைக்கோணும். நீ யாழ்ப்பாணத்துக்காரி தான் சாப்பிடணும். மற்ற இடையில இந்த ஈரல்கள் எல்லாம் அரைவாசிலே அமைஞ்சிடும். சுட சுட சட்டிலேருந்து ஈரல் எடுத்து
ஒரு கடி
தண்ணி விடலாம், இல்லாட்டி பாலை விடுவோம்.
தண்ணி விட பால் விடு.
உப்பை பார்த்து இறக்க சரி. என்ன பிரச்சனை வந்து சட்டி காணாது, அதுதான் சிக்கல். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வந்துடும்.
கொதிக்க கொதிக்க கோழி குழம்பு தயார். கடைசியில் டேஸ்ட் பார்ப்போம். வேறு லெவல் என்று நான் சொல்லுவேன், இவங்களும் சாப்பிட்டுட்டு சொல்லணும். சரி, இப்போ நிப்பாட்டிட்டு லைட்டாக தேசி புளி ஒன்று விட்டால் தான் சும்மா வேறு லெவலாக இருக்குது. பஜ்ஜில் வாங்க.
நான் பேச்சுலர், அவர் 5 வருஷமா பேச்சுலர், 30 வருஷமா பேச்சுலர்.
நீங்கள் நாங்கள் வீட்டே இல்லை இருக்கு, நீங்கள் வீட்டை விட்டு தனியாக இருக்க உங்களை எக்ஸ்ட்ரா பஜ்ஜிலன்னா சொல்லுவோம். சரி,
என்ன கூப்பிட மாட்டீங்க, நான் கவனமாக சொல்லிக்கிறேன்.
அதில் நல்லா இருக்குது. பஜ்ஜில் சமையல் இப்படி தான் பேர் வேறு லெவலாக இருக்குது.
சோறும் ரெடியா நினைக்கிறேன்.
சோறும் ரெடி. கீரி சம்பா வடிச்சிருக்கிறோம். இது வந்து சிக்கன் குழம்பு எப்படி சோப்பாக இருக்குன்னு பாருங்க. இங்கால கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, அதோட சிக்கன் வந்து பொரிக்கிறோம். நல்லெண்ணெயில் தான் பொரிக்கிறோம். அப்படியே பொரிச்சு பிரட்டிட்டு மேலால் மிளகாய் அந்த தூள் இருக்குது தானே சிக்கன் ஃப்ளேக்ஸ், அதை போட்டு பிரட்டிட்டு எடுத்தால் அந்த மாதிரி இருக்கும். இதுதான் இன்றைக்கு மத்தியான சாப்பாடு. எப்படி இருக்கு பாருங்க சிக்கன் பொரியல், நல்லெண்ணெய் பொரியல், கோழிக்கறி. சரியா, கோழிக்கறி நான் பார்த்ததை விட சும்மா இறக்கின அப்புறம் அந்த மாதிரி வந்து சரியா கோழிக்கறி. இங்கே வந்து கத்தரிக்காய் வெள்ளைக்கறி ஒன்று வச்சு நாங்கள் அதுவும் சும்மா மணியாக வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டொண்டு கட்டினா எல்லாத்தையும் குழைக்கணும். ரைட்டாக குழைச்சி அடித்தா தான் சும்மா வேறு லெவலாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டு நாங்கள் விட்ட எல்லாமே வந்து நல்லெண்ணெய்லாம் செய்தாங்க. வேறு லெவல் அந்த மாதிரி சாப்பாடு. இப்போ நான் கடையில் சாப்பிட்றத விட இப்படி நான் செய்து சாப்பிட அது ஒரு இன்பம். அதோட காசும் வந்து குறைவு. இப்போ நான் கடையில் சாப்பிட்டோம்னா வந்து எக்கச்சக்க முடியும். இப்படி தனியாக வீட்டுக்குள்ளேயே செய்து சாப்பிடணும்னா அந்த மாதிரி இருக்கும். இதுதாங்கிற மதிய சாப்பாடு. இதோட வந்து எங்கள் இந்த காணொலியை முடிவு செய்கிறேன். அடுத்தது என்ன நடக்க போகணும்னு தொடர்ந்து பாருங்கள். கொழும்புல என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து காட்ட போகிறோம் கிறிஸ்மஸுக்காண்டி.